திமுக ஆட்சி வெறும் குறைதான் இருந்தது. இப்போ என்ன சொல்றாங்க? நிறையும் கூரை நிறையும் இருக்கிறது.
நிறையும் இருக்கிறது, நிறையும்னு இம் போடுறாங்க.
இம் போடுறாங்களே, அதை இம்மு தான்.
ஒரு இம் இருக்கு, அந்த இம்மா அந்த இம்மு தான்
அறிவாலயம் அதில் இருக்க இம்மு தான் அது. இது துரை வைகோவோட பயணம் என்பது பிஜேபிக்காக இருக்குது. ஆனால் ட்ராக் மாறி தான் இருக்கு.
ட்ராக் மாறிடுச்சு.
வைகோ அதை விட மாட்டுறாரு. அவர் பிஜேபிக்கு தான் எதிர்காலம்னு நினைக்கிறாரு. காங்கிரஸுக்கு எதிர்காலம் இருக்குன்னு துரை வைகோ நினைக்கல.
நினைக்கல.
டாக்டர் ராமதாஸ்னாலும் இங்கே தான் வராரு, ஓபிஎஸ்னாலும் இங்கே தான் வராரு. கேட்டா எல்லாருக்கும் சிஎம்எம் மீட் பண்ணுறது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. சிஎம்மும் வந்தாரே வாழ வைக்க சென்னை மாதிரி கூப்பிட்டு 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 உட்கார வச்சு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
ஸோ திமுக சைடுக்கு தான் நிறைய பேர் வராங்களே தவிர அதிமுக சைடுக்கு நிறைய பேர் இல்லை.
ம்
ராகுல் காந்தி சொல்றதை பார்த்தா சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா எல்லா இடத்துலையுமே வந்து ஓட்டர் லிஸ்ட்ல ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து சொல்றாரு. ஆனா அப்போ காங்கிரஸ்காரன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? கத்த கத்தையா பிடிங்கிட்டு இருந்தானா? பெங்களூர் நகரத்தில் இருக்க ஒரு தொகுதி எடுக்கிறார். அப்போ பெங்களூர் நகரத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தான் காங்கிரஸ்காரன்? ஒயின் ஷாப்ல தண்ணி அடிச்சுட்டு தூங்கியிருந்தானா, இல்லை கஞ்சா அடிச்சுட்டு இருந்தானா? வேற தமிழ்நாட்டுக்குள்ள அது முடியாது. இங்க அலர்ட்டா இருப்பான் திமுககாரன். எலெக்ஷன் டைம்ல பத்து மடங்கு வேலை செய்வான் அவன்.
தூங்கவே மாட்டான்.
அப்பதான் அன்னைக்குதான் திமுககாரன் யாருன்னே தெரியும் நமக்கே. தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்து செய்த தவறு. கூட்டுக்களவாணி அவர் நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து ஃப்ராடு தான். குஜராத் பை எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சதுல இருந்து ஃப்ராடு தான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகருமான திரு Damodaran prakash அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் கவிஞர் இரா தமிழ்மாறன் அவர்களே, வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான தயாரிப்புகள்ல எல்லா கட்சியும் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு அலை வீசுகிறது அப்படின்னு திரு edappadi palanisamy அவர்கள், எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மக்களை பார்க்கும் போதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. மக்களும் பெரிய அளவுல கூட்டுறாங்க. உள்ளபடியே இந்த கூட்டம் எல்லாம் வாக்காக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? சாத்தியமா?
இல்லை, edappadi palanisamy வந்து தன்னுடைய கட்சியை அவர் வின் பண்ணியிருக்கார்,
வின் பண்ணிருக்காரு.
அதில் மாற்று கருத்து இல்லை. அதாவது அதிமுக ஒரு பெரிய கட்சி, அவர் போகிற இடம்லாம் கூட்டம் கூடுது அப்படின்னும் பொழுது அது அதிமுக கட்சியினர் கூட்டக்கூடிய கூட்டம்.
ம் ம்
இதே வந்து bjp தலைவர் போனால் வருமா அந்த கூட்டம் அப்படின்றது இல்லை.
ம்
இப்போ ரெண்டு பேர் பேரலாக யாத்திரை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஒருத்தர் வந்து அன்புமணி, இன்னொன்று வந்து பிரேமலதா.
ம்
அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
ம்
எடப்பாடிக்கு மட்டும்தான் அந்த கூட்டம் கூடுது.
ம்
அப்போது எடப்பாடி முதல்ல தன்னுடைய கட்சியை ஒருங்கிணைப்பதில் வெற்றி பெற்றுள்ளார்.
வெற்றி பெற்று உள்ளார். ம்
அது தென் மாவட்டங்கள்லேயே அவர் வெற்றி பெற்றிருக்கார்.
ம்
தென் மாவட்டங்களில் அவர் போகிறாரு. தென் மாவட்டங்களில் போன தடவை வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து வட மாவட்டங்களில் செயல்படுத்தினதுனால அதில் பாதிக்கப்பட்ட பிரமலை கள்ளர் மற்றும் சீர்மரபினர் வந்து எடப்பாடியை புறக்கணிச்சாங்க, ஓட்டிங்லேயே புறக்கணிச்சாங்க.
ம்
அண்ணாமலை உருவாக்கிய ஒரு கூட்டணி இருக்கு இல்லையா, அது வந்து ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இவங்க தான் வந்து தென் மா தென் மாவட்ட அதிமுக முகங்கள் வந்து இவங்க தான்.
ம் ம் ம்
ஸோ இந்த முறை எடப்பாடி போகும்போது அந்த முகங்களை தாண்டி தனக்கான ஆதரவை, கட்சி ஒரிஜினல் கட்சியோட ஆதரவை அவர் பெற்றுட்டார்.
ம்
அந்த வகையில் எடப்பாடி சக்சஸ்ஃபுல். இது வந்து முழுக்க இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமாவும் இல்லை.
ம் ம்
இது வந்து கூட்டம் கூடியிருக்கு, அவருடைய பேச்சை கேட்க கூடியிருக்காங்க.
ம்
இது வந்து ஓட்டுகளாக மாறுமா, ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் வந்து கொஸ்டின் ஆஃப் டெஸ்டிங் தான், பின்னாடி தான் அது தெரிய வரும்.
சரிங்க. ம்
இப்போதைக்கு இம்மீடியட்டா எடப்பாடியுடைய யாத்திரையிலேருந்து தெரிய வருது என்னன்னா, அந்த கட்சியை ஒரு பொதுச் செயலாளராக அவர் ஜெயிச்சிட்டார் அப்படி வேணா உள்வாங்கிக்கலாம்.
ம் அப்படின்னு புல் வாங்கிக்கலாம்,
ரைட்டா? கூடவே பிஜேபியும் வருது. bjp ஒன்றும் பெரிய சிம்பிள்லாம் கிடையாது. மொபிலைசேஷனில் ஆட்களை திரட்டுறதுல பிஜேபிக்காரங்கெல்லாம் பெரிய அளவுக்கு அப்படியே பயங்கரமாக அப்படியே கொந்தளிச்சு பிரவாகம் மாதிரி வராங்க அப்படின்னா கிடையாது.
ம் ம்
பட் வராங்க, ஒன்று ரெண்டு பேர் வராங்க.
ஆட்சிக்கு எதிரான எந்த அலையுமே கிடையாதா சார்? எதிரான அலை,
ஆட்சிக்கு எதிரான அலை அலைன்ற மாதிரி இல்லை. அலைனா உங்களுக்கு வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கும் அலை, பிரவாகம் இருக்கும்.
ம்
நைன்டி சிக்ஸில் வந்து ரஜினி வந்து அனௌன்ஸ் பண்ணும்பொழுது பெரிய பிரவாகம் இருந்தது, ரைட்டுங்களா?
ம் ம்
ரஜினி வரும்போது, ரஜினி பேசும்போது அது வந்து எக்கோ ஆகும்பொழுது ஒரு பிர பிரவாகம் இருந்தது.
ம்
இத்தனைக்கும் அன்னைக்கு சோசியல் மீடியா கிடையாது, வெறும் டிவிக்கள் தான்.
கிடையாது.
டிவிக்களில் பேசக்கூடிய விஷயங்கள் தான் போய் மக்களை சேருது, ரைட்டுங்களா? அன்னைக்கு வந்து செய்தி வந்து சன் செய்திகள் மட்டும்தான், வேற என்ன தூர்தர்ஷன் தான் இருக்கும்.
ம் ம்
சன் செய்திகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பெருசாக போய் சேர்ந்தது. அந்த மக்களை போய் அதுக்கப்புறம் பிரிண்ட்டு பேப்பர்ஸ், இப்போ நக்கீரன், ஜூனியர் விகடன்னு, தினத்தந்தி, தினமலர், இப்படி இருக்கக்கூடிய பிரிண்ட் பேப்பர்ஸ் அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் தான் பெருசாக போய் சேர்ந்தது.
தொண்ணூத்தி ஆறு காலகட்டம். ம் ம்
இன்றைக்கி அப்படி இல்லை. சோஷியல் மீடியான்றது ரொம்ப ப்ரோ ஆக்டிவாக இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம்
இதில் வந்து ஒரு அலை திமுகவுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அது சோஷியல் மீடியாலேயே தெரியும், ரைட்டுங்களா? அது அப்படி ஒரு பெரிய இம்பேக்ட்லாம் வந்து இல்லை. பட் எடப்பாடிக்கு ஒரு நல்ல ரிசீவிங் இருக்குது அப்படிதான் சொல்ல முடியும்.
இருக்கு பிஜேபியோட அதிமுக கூட்டணி வைப்பதன் மூலமாக அதிமுகவை பிஜேபி கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு திமுக இருக்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சொல்றாங்களே சார், இது வந்து நிதர்சனமா தமிழ்நாட்டில்?
அதுதான் பிஜேபியோடைய குணம். இப்போது ஓட்டர் லிஸ்டில் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, கர்நாடகாவில் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க, ஆந்திராவில் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ம்
ராகுல் காந்தி சொல்கிறத பார்த்தா சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா எல்லா இடத்துலையுமே வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. அப்போது அவர் கர்நாடகாவில் வந்து நாங்கள் சட்டமன்றத்தில் ஜெயித்த அளவுக்கு பார்லிமெண்ட்டில் ஜெயிக்கலை, வெறும் ஒம்பது தொகுதிகள் தான் ஜெயித்தோம். அதுக்கு காரணம் வந்து இவங்க பண்ண ஓட்டர் லிஸ்ட்டில் பண்ண ஃப்ராடு தான் அதுக்கு காரணம்.
ம் அந்த ஓட்டலை ஒயிட் எலெக்ஷன்ல இது மாதிரி முறைகேடு, தேர்தல் ஆணையம் முறைகேடு
இப்போது முறைகேடுகள் வந்து சத்தீஸ்கரில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவில் எலெக்ஷனில் நடந்திருக்கு, மற்ற மாநிலங்களில் எல்லாத்துலேயுமே நடந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டு எலெக்ஷன் வரும்பொழுது உங்களுக்கு வந்து ஜீரோ பை ஃபார்ட்டி, நாற்பது தொகுதியும் திமுக தான் ஜெயிக்குது. மோடிக்கு எதிரான அலை வந்து தமிழ்நாட்டில் அடிக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த எலக்டோரல் சிஸ்டம் ஓட்டிங்கில் வந்து மேல் ப்ராக்டிஸ் வந்து பண்ண முடியல.
பண்ண முடியல.
அதுக்கு காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக கேடரோட ஒர்க் அந்த மாதிரி, சிபிஎம் கேடரோட ஒர்க் அந்த மாதிரி, விசிகா கேடரோட ஒர்க் அந்த மாதிரி, அதிமுகவும் ஒர்க் பண்ணுது, ஆட்கள் இருக்காங்க.
ம் அதிமுகவுக்கு இது பொருந்தும் இல்லையா? கிளைக்கழகம் வரைக்கும் ஆட்கள் இருக்காங்க.
இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் வந்து கிராமங்களில் பூத் கமிட்டி வரைக்கும் ஆட்கள் இருக்காங்க.
ம் ம்
அப்போ எலக்டோரல் சிஸ்டத்தில் மேல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இங்கே வந்து பிஜேபி தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு தமிழிசை பாணியிலலாம் ஒன்றும் பண்ண முடியல.
சார் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும் சார். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் சொன்னீங்க, இப்போ ராகுல் காந்தி அவர்கள் நேற்று ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்காரு இல்லையா? வட மாநிலங்களில் குறிப்பாக கர்நாடகாவில் அது நடந்திருக்குன்ற மாதிரி பட்டியல் போட்டிருக்காரு, தகவல் கொடுத்துருக்காரு. தேர்தல் ஆணையத்தோட தவறுன்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த அழுத்தத்தால நடந்த தவறுன்னு இதை புரிஞ்சுக்கலாமா சார்?
தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்து செய்த தவறு, கூட்டுக்களவாணி தேர்தல் ஆணையம்
தேர்தல் ஆணையமே தன்னிச்சையான அமைப்பு நம்பப்படுது இல்லையா?
அதெல்லாம் கிடையாது. பாசிசத்தோட குணமே என்னன்னா எல்லா அமைப்புகளையும் கபலீகரம் பண்ணும், அதான் பாசிசம்.
ம்
பாசிசம் வந்து என்ன சொல்லுவாங்க, முதலாளித்துவம் வந்து சாதாரணமான நிலையில் நீடிக்க முடியாத போதுதான் அது வந்து பாசிசம்ன்ற ஒரு வடிவத்தை எடுக்கும்.
ஓ.
ரைட்டுங்களா? இப்போது முதலாளித்துவம், குரானிக் கேபிட்டலிசம், மிகப்பெரிய பெருமுதலாளிகளை கொண்ட இந்த நாட்டில் அவங்க வந்து சாதாரண நிலையில் அவங்கள தங்களை கொண்டு போக முடியலன்றதுனால தான் நரேந்திர மோடின்ற ஒரு நிலையை எடுக்கிறாங்க. அவர் நீங்கள் ஆரம்பித்ததுலேருந்து ஃப்ராடு தான் அது.
ம்.
குஜராத் பை எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சதுலேருந்து ஃப்ராடு தான், ரைட்டா? குஜராத் முஸ்லீம்ஸ் எப்படி அவருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க?
ம்.
முஸ்லீம்களை பெருவாரியாக கொன்று கொன்று குவிச்சு நிற்க வச்ச நாட்டில் எப்படி முஸ்லீம்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க?
ம். ம்.
அதே மாதிரி தலித்துகள், தலித் தலைவர்களை வந்து நீங்கள் வினோர் பண்ணிக்கிட்ட இருந்தாலும், திருமாவளவன் மாதிரி ஒரு சில பேர் விலை போகாமல் இருந்தாலும் அது தமிழ்நாட்டில் தான் நடக்குது, அங்கே நடக்கல.
ம். நடக்கலை. ம்.
பின் பண்ணி இருந்தாலும் எப்படி தலித்துகள் வந்து ஒரு உயர் ஜாதி பிரிவு ஆதரிக்கக்கூடிய பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க? மூணாவது, பிஜேபிக்கு ஆன்டி இன்கம்பன்சியே கிடையாதா? நீங்கள் தமிழ்நாட்டில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கான்னு கேட்குறீங்க.
ம்.
இருக்குது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட அளவில் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அதெல்லாம் அதிகம் இல்லை.
பிஜேபி இதைத்தான் ராகுலும் கேட்கிறாரு.
மத்திய மத்திய பிரதேசத்தில் எத்தனை வருஷமா இருக்காங்க ஆட்சிக்கு? ஆட்சியில் எத்தனை வருஷமா இருக்காங்க சார்? பத்து பதினஞ்சு வருஷமா இருக்காங்க சார் மத்திய பிரதேசத்தில் ஆட்சியில். அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்காதா?
ம்.
ஸோ எங்கெல்லாம் அலர்ட்டாக இருக்காங்களோ அங்கெல்லாம் நி இவங்களால ஜெயிக்க முடியல. உதாரணத்துக்கு தமிழ்நாடு ஜெயிக்க முடியல, கேரளா ஜெயிக்க முடியல, ரைட்டா?
ம்.
இவங்களால ஜெயிக்க முடியல. ஆந்திரா இவங்களால ஜெயிக்க முடியுது, கர்நாடகா ஜெயிக்க முடியுது. கர்நாடகாவில் வந்து இப்போ தர்மஸ்தலாவில் நடக்கிறதெல்லாம் கேட்டால் அவங்க இன்னும் பதினஞ்சாம் நூற்றாண்டையே தாண்டி வளரலன்னு நினைக்கிறேன்.
ம்.
பெங்களூர் சிட்டியில் மட்டும்தான் ஐடி வளர்ந்துருக்கு, பாக்கி எங்கேயுமே எதுவுமே வளரல.
ம். ம். ம்.
அறிவுபூர்வமான விஷயங்களே எதுவுமே இல்லை அந்த ஊரில், ரைட்டா?
ம்.
அதில் ஒரு சித்தராமையான்னு ஒரு கடவுள் மறுப்பாளர் மட்டும் முதலமைச்சராக இருக்கார். அதை தாண்டி அந்த ஊரில் ஒன்றும் கிடையாது. ஸோ அங்கே வந்து இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. இப்போது ராகுல் காந்தி வந்து இன்னைக்கு அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து சொல்கிறாரு.
ஆ.
ஆனால் அப்போ காங்கிரஸ்காரன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? கத்த கத்தையாக பிடிங்கிட்டு இருந்தானா?
கரெக்ட்.
இனி ராகுல் எடுத்து சொல்கிறாருல,
சொல்றாரு. ம்.
பெங்களூர் நகர தொகுதியை தான் அவர் எடுக்கிறார்.
ஆமா சார். ம்.
பெங்களூர் நகரத்தில் இருக்க ஒரு தொகுதி எடுக்கிறார். அப்போ பெங்களூர் நகரத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தான் காங்கிரஸ்காரன்?
ம்.
ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிச்சுட்டு தூங்கியிருந்தானா, இல்லை கஞ்சா அடிச்சுட்டு இருந்தானா?
வேற தமிழ்நாட்டுக்குள்ளே அது முடியாது.
ம்
இங்கே அலர்ட்டாக இருப்பான் திமுககாரன்.
ம்
எலெக்ஷன் டைமில் பத்து மடங்கு வேலை செய்வான் அவன்.
தூங்கவே மாட்டான். ம்
நார்மலாக வேலை செய்கிறத விட. அப்போ தான் அன்றைக்கி தான் திமுககாரன் யாருன்னே தெரியும் நமக்கே. பக்கத்து வீட்டுக்காரனாக இருப்பான், எந்த கட்சி எந்த சிம்பிளும் காட்ட மாட்டான்.
ம்
ஆனால் அன்னைக்கு அவன் பம்பரமாக வேலை செய்யறதை பார்க்கும்போது தான், திமுக வேலை செய்ய பார்க்கும்போது தான் அவன் திமுக காரனே நமக்கு தெரியும்.
அது அது இங்க உணர்ந்திருக்கீங்க.
வேஷ்டி கூட கட்ட மாட்டான்,
ம் ம் ம்
வேஷ்டி கட்ட மாட்டான், கோயிலுக்கெல்லாம் போவான், பயங்கரமாக இருப்பான், அதெல்லாம் பண்ணுவான், பக்திமானாக இருப்பான். ஆனால் திமுக காரனாக இருப்பான்.
ம்
அது அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு தான் தெரியும். அவன் அந்த பூத்துக்கு கரெக்டாக போவான், நிற்பான், அவங்க கூட நிற்பான். இல்லை அந்த பூத்தில் தான் போய் ஸ்லிப்பு வாங்குவான்,
ம்
ரைட்டா? அவங்ககிட்ட தான் பேசுவான். அப்போ தான் அவன் திமுக காரன் தெரியும்.
ஆ இத்தனை நாள் தெரியாம போச்சு எனக்கு.
தெரியாமல் இருக்கும். அவன் எலெக்ஷன் ஒர்க்கும் பண்ணுவான் இறங்கி.
ம்
அது வரைக்கும் அரசியல்னா என்னன்னு தெரியாத மாதிரி இருப்பான் அவன். இவன்லாம் அரசியல்வாதியான்ற மாதிரி தோணும்.
ம் ம்
ஆனால் அன்றைக்கி தான் திமுக காரனா தெரியும். ஸோ அந்த எழுச்சி, அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும்.
ம்
இங்கே காங்கிரஸ்காரனே வேறு மாதிரி தான் இருப்பான் தமிழ்நாட்டில், ரொம்ப அலர்ட்டாக இருப்பான், ரைட்டா?
ம் தமிழ்நாட்டில். ம் ம்
சிபிஎம்காரன் அதை விட அலர்ட்டாக இருப்பான்.
ம்
சிபிஐக்காரன் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவனும் அலர்ட்டாக இருப்பான், ரைட்டா?
ம்
விசிகா அதே மாதிரி அலர்ட்டாக இருப்பாங்க.
ம் ம்
ஸோ ஆளுங்கட்சி எந்த அளவுக்கு பொறுப்போ, bjp எந்த அளவுக்கு பொறுப்போ, பிஜேபியோட தேர்தல் ஆணையம் பொறுப்போ.
ம்
இப்போ ஒரு அட்ரஸில் நூற்றி எண்பத்தொம்போது வாக்காளர்கள் இருக்கான், ஒரு அட்ரஸில் முப்பதாயிரம் பேர் இருக்கான், நாற்பதாயிரம் போலி வாக்குகள் இருக்குது. இதெல்லாம் rahul gandhi லிஸ்ட் அவுட் பண்ணுறார்.
அம்மா லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு.
சரி, ஒரு பீர் தொழிற்சாலையில் எண்பத்தொம்போது பேர் இருக்கான், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் எண்பது பேர் இருக்கான் சிங்கிள் பெட்ரூமில்.
ம்
ஸோ இதெல்லாம் காங்கிரஸ்காரன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்
ம் ம்
எலெக்ஷன் டைமில்? காங்கிரஸ்காரன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? அது இங்கே தமிழ்நாட்டில் நடக்கும்.
நடக்காது.
இங்கே அலர்ட்டாக இருப்பான், இங்கே அந்த வேலைகள்லாம் நடக்காது. ஸோ அதுவே நடக்காதப்போ bjp வந்து அதிமுகவை கபலீகரம் பண்ணுறதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாது.
ம்
ஒரு வேலுமணி எடுக்கலாம், ஒரு தங்கமணி எடுக்கலாம்.
ஓ ம்
இப்போ என்கவுண்டர் ஆச்சே மகேந்திரன் மகேந்திரன் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கையில் எடுக்கலாம், ஆட்கள் அவங்களெல்லாம் எடுக்கலாம்.
மகேந்திரன். ம் குற்ற பின்னணி உள்ள ஆட்கள், இல்லை இடி பின்னாடி உள்ள ஆட்கள். ம் ம்
ஆனால் நீ வந்து நார்மல் dmk கேடரை எடுக்க முடியாது, நார்மல் admk கேடரை எடுக்க முடியாது. Normal A D M K cadre pro B J P அல்ல
அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
தமிழ்நாடு.
இன்னொரு கேள்வி, அதிமுக bjp கூட்டணி தாண்டி திமுக பிஜேபியோட ஏதாவது மறைமுக உறவுல இருக்கா சார்?
நேச்சுரலி அது உறவு இருக்க தான் செய்யும்.
ம்
எப்படின்னா இருபது எம்பியை வச்சுருக்காங்க இவங்க dmk.
சரி.
நாளைக்கு ஏதாவது ஒரு கொஸ்டினில் பார்லிமெண்ட்டில் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த இருபது எம்பிக்களோட விஷயம் வேணும். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி உலகம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுன்ற ஒரு தேவை வந்தது. அப்போ வந்து பிஜேபி காரனை மட்டும் அனுப்ப முடியாது. அப்போ யார் அனுப்பிச்சாங்க? கனிமொழி அனுப்பிச்சாங்க, ரைட்டா?
ம்.
சசி தரூர் அனுப்பிச்சாங்க போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு, இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுறது.
அமிச்சாங்க. ம்.
ஸோ அப்போ உங்களுக்கு வந்து எதிர்கட்சின்றது விஷயம் வருமா? காங்கிரஸ்காரன் போனால், திமுக காரன் போனால், எல்லாருமே போனாங்க இல்லையா? ஸோ அந்த உறவுகள் வந்து இருக்கும், அவங்களோட இருக்கும். இப்போ பொது கணக்கு குழுவில் இருப்பாங்க, பாராளுமன்றத்தில் இருப்பாங்க.
ம். ம்.
கிடுகிடு கிடுன்னு ஆ ராசா ஓடி போயிட்டு துணை சபாநாயகராக உட்காருவார்.
ம். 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 ம்.
அது மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதுக்குள்ளெல்லாம் அவங்க இருப்பாங்க.
ம்.
இன்டராக்ட் பண்ணாமலாம் இருக்க முடியாது. பிஜேபியோட இருப்பாங்க.
தேர்தல் உறவா இருக்காது ஆனா.
தேர்தல் உறவாக இருக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் என்பது நடக்காது. திமுக பொறுத்த வரைக்கும் வெளிப்படையான தேர்தல் உறவு தான், மறைமுகமாலாம் அவங்க வச்சுக்க மாட்டாங்க.
ம். ம்.
மறைமுகமான பிஜேபியோட தேர்தல் உறவு நடிகர் விஜய் கிட்ட தான் இருக்கு. அவர் தான் திமுக வாக்குகளை உடைக்கிறதுக்காக தனியாக நிற்கிறார்.
விஜய் அவர்கள் அதுதான் அவருடைய இலக்கும் கூட இல்லையா?
அதான் அதிமுகவுடையும் பாஜகவுடனும் கூட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நின்னாதானே திமுக காரன் ஓட்டு போடுவான். திமுகவுக்கு வரக்கூடிய இஸ்லாமியர் வாக்குகள்லாம் நூற்றுக்கு பதினோரு வாக்குகள் திமுகவுக்கு வருது. போலிங் பூத்தை எடுத்தாலே பதினொன்னுல தான் வந்து திமுக ஆரம்பிக்குது, பதினொன்னுல தான் வந்து திமுக ஆரம்பிக்குது.
ம். ம்.
அந்த பதினொன்னுல திமுக ஆரம்பிக்கிறதுல ஒரு அஞ்சு ஓட்டு விஜய்க்கு போச்சுன்னா நல்லது தானே. இளைஞர்கள் வராங்க, ஒரு ஓட்டு போல நல்லது தானே. அம்பேத்கரை சொன்னாங்க, கவின் கொலைக்கு கூட ஒன்றும் அறிக்கை கொடுக்கல, அம்பேத்கரை சொன்னார், அம்பேத்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் விஜயும் வந்து அம்பேத்கர் அவ்வளோ பெருசாக பேசினாங்க.
ஆமா.
இன்னைக்கு ஒரு ஆணவ கொலை, ஒரு தாழ்த்தப்பட்ட பையன் வந்து இறக்குறான் அப்படின்னும் போது அதுக்கு அறிக்கை கொடுக்கறதுக்கு விஜய் தயாரா இல்லை.
ம்.
ஆனால் அந்த ஓட்டுகளை வாங்கலாம்ல, அது விசிகாக்கு போகிற ஓட்டு இல்லை, அந்த ஓட்டுகளை வாங்கலாம்ல. தலித் ஓட்டுகள், புதுசாக வர யூத் ஓட்டு, அதில் ஒரு கணிசமான பிரேக்கேஜ் எடுக்கலாம்.
ம். ம்.
ஸோ திமுக வாக்குகளை வாங்கக்கூடிய இன்னொரு கட்சி
ம். ம்.
விஜய். அது மாதிரி நெகட்டிவ் அலையன்ஸ் விஜய் மாதிரி ஆட்கள், இப்போ சீமான் மாதிரி ஆட்கள், இவங்கெல்லாம் வச்சுக்கலாம். இன்ட Indirect alliance.
அறுவடை பண்ணிடுவாங்க.
இப்போ பெரியார் அவர் எதிர்க்கிறாருன்னா அவர் நான் பிஜேபி சொல்லாமலா எதிர்க்கிறாரு.
ம்.
அவர் பெரியார் எதிர்க்கிறத வந்து விஜய் கண்டுக்காம இருக்கிறாருன்னா பிஜேபி சொன்னதை சொல்லாமலா எது கண்டுக்காம இருக்காரு.
<laughs> கொள்கை தலைவர் இத்தனைக்கும் அவருக்கு.
பெரியார் கொள்கை தலைவர்.
ம்.
ஏன் சீமான் எதிர்க்கிறாரு, அதை வந்து விஜய் விஜய் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட இன்னைக்கு வரைக்கும் விட்டதே கிடையாது. அப்போது அதில் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அதில் என்ன விஷயம் வருது?
ம்.
ஸோ பிஜேபி ஆக்டிவேட்டட் சாம்பிள்ஸ் இந்த மாதிரி பிஜேபியோட இன்டைரக்டாக dmk வராது, டைரக்டாக வரும்.
இறுதி கேள்வி சார். திருமதி Premalatha vijayakanthுடைய நடைப்பயணம் கூட இப்போ தொடங்கியிருக்கு, அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. இது எந்த இந்த நடைப்பயணம் எந்த இடத்துல போய் முடியும் சார்? ராயப்பேட்டாவா இல்லை அறிவாலயமா?
அதான் இப்போ மா மாற்றம் தெரியுதே.
ம்
திமுக ஆட்சி வெறும் குறைதான் இருந்தது. இப்போ என்ன சொல்றாங்க? நிறையும் கூரை நிறையும் இருக்கிறது.
நிறையும் இருக்கிறது, நிறையும்னு இம் போடுறாங்க, ஒரு இம் இருக்கு.
இம் போடுறாங்களே, அதை இம்மு தான்.
ம் அது அறிவாலயம் அப்படியா? அந்த இம்மா அது அந்த இம்மு தான்.
அறிவாலயம் அதில் இருக்க இம்மு தான் அது.
ஓகே ஓகே.
அந்த இம்மு வந்து வந்துருச்சு இல்லையா? அது ராஜ்யசபா வேட்பாளர் என்கிற இம்மு அது கொடுக்குறாங்க.
ம் ம்
dmk dmk கொடுக்குறாங்க. மதிமுகவில் இருக்கக்கூடிய துரை வைகோ வந்து
பிரதமர் அவர்களை சந்திச்சிருக்காரு,
பிரதமர் அலுவலக பிரதமரை சந்திக்கிறாரு. bjp எம்பிக்கள் கிட்ட தான் பெரிய அளவுக்கு கையெழுத்து வாங்குறாரு. அவரோட ஒரு கோரிக்கை, ஒரு பையனை ரஷ்யாலேருந்து மீட்பதற்காக bjp எம்பிக்கள் கிட்ட தான் கையெழுத்து வாங்குறாரு, காங்கிரஸ் எம்பிக்கள் கிட்ட கையெழுத்து வாங்கல.
மீட்கணும். ம் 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 சரி.
ஸோ அவரோட டிராவல் என்பது, துரை வைகோவோட பயணம் என்பது பிஜேபிக்காக இருக்குது.
ரூட்டு
ஆனால் ட்ராக் மாறி தான் இருக்கு.
ட்ராக் மாறிடுச்சு. ஆ
வைகோ அதை விடமாட்டுறாரு, நம்ம வந்து திமுகவோட இருப்போன்றாரு. இப்போ கூடிய விரைவில் அது அவங்க வந்து மதிமுக அவரோட எதிர்காலம்னு ஒன்று இருக்குல்ல, அவர் பிஜேபிக்கு தான் எதிர்காலம்னு நினைக்கிறாரு, காங்கிரஸுக்கு எதிர்காலம் இருக்குன்னு துரை வைகோ நினைக்கல.
நினைக்கல.
அந்த அளவுக்கு அவரோட மூளை வந்து வேலை செய்யுது.
ம் ம்
இப்படிலாம் வேலை செய்யும்போது இப்போ அவங்க ஒரு நாலு சீட்டு வேக்கண்ட் ஆயிடுச்சுன்னா அந்த நாலு சீட்டில் தேமுதிக ஃபிட் ஆகிடும்ல.
பொருந்துமா அந்த கூட்டணி? எதிர்பார்க்கலாமா? என்ன ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறுல பழம் நிலவி பாலில் விழும்னா சொல்லி பழம் நிலவி, அதான் கேட்குறேன்.
ஏமாத்தினவங்க அது பொருந்தவனும் பொருந்தணும் அப்படின்றது தான் இருக்குது.
ம் ம்
இப்போது ஏடிஎம்கேலேருந்து எந்த முயற்சியும் இல்லை. அவங்கள வந்து கூப்பிட்டு பேசிவ் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து அதிமுக முகாம்லேயே உட்கார வைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் இல்லை.
ம் ம் ம்
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஸு, சசிகலா இந்த கும்பல், இந்த கும்பலோட அட்டகாசம் வந்து அவங்களுக்கு சவுத்தில் மைனஸ் ஆகுது. அதையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஃப்ரூ ஃப்ரூட்ஃபுல் ஆகலை அவங்களுக்கு, அது அப்படியே நிற்கிது.
சரிங்க.
அதுக்கப்புறம் தேமுதிக போகுது, டிடிவி தினகரன் போவார், போவாரா மாட்டாரா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது.
சரிங்க. ம்
டிடிவி தினகரனுக்கு எதிரான ஒரு வழக்கை கூட எடப்பாடி வாபஸ் வாங்கி அவருக்கு ஃபேவர் பண்ணியிருக்காரு.
ஓ
ஸோ இதெல்லாமே வந்து பெர்முடேஷன் காம்பினேஷனில் எப்படி வருதுன்றது தெரியல.
ம் ம்
இதெல்லாம் வரணும், ஏடிஎம்கேவோட சேர்ந்து வரணும். அப்படி வரும்பொழுது அந்த அந்த ஸ்ட்ரோக்கில் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் வந்து பிரேமலதாவுக்கு கொடுத்துருக்கணும் இந்நேரம்.
யார் யாரோ ராஜ்யசபா உறுப்பினர் ஆகும்போது இவங்க ஆகக்கூடாதா? தங்கம்மா இல்லைங்க, தங்கமணியுடைய பினாமி ஒருத்தர் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிறாரு.
யாரை மனசுல வச்சு சொல்றீங்கண்ணே? சரி. ம்
தங்கமணியுடைய பினாமி நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் சாதாரண ஒரு ஆள் அவர், எனக்கு தெரிஞ்சு.
ம்
அவர் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிறாரு. ஏன் வந்து பிரேமலதா டீம்லேருந்து ஒருத்தர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆனால் அது ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வாக்குகளை வந்து இவங்களுக்கு கொண்டு வந்து தருன்ற ஒரு ஆரோக்கியமான அரசியலை ஏன் admk பார்க்கல?
ம்
திமுக அதை பார்க்குது. டாக்டர் ராமதாஸ்னாலும் இங்கே தான் வர்றாரு, ஓபிஎஸ்னாலும் இங்கே தான் வர்றாரு.
ம்
கேட்டா எல்லாருக்கும் சிஎம்எம் மீட் பண்ணுறது ஒரு ஃபேஷன் ஆகிப்போச்சு. எல்லாரும் போய் சிஎம்எம் மீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சிஎம்மும் வந்தாரே வாழ வைக்க சென்னை மாதிரி கூப்பிட்டு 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 உட்கார வச்சு பார்த்து பார்த்து பார்த்தா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிற க கந்தக்கோட்டை கந்தசாமி மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
ஸோ திமுக சைடுக்கு தான் நிறைய பேர் வராங்களே தவிர அதிமுக சைடுக்கு நிறைய பேர் இல்லை.
ம் திமுக குடும்ப நபர் ஒருத்தர் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க அப்படின்றாங்களே ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட, உண்மை என்னது?
யாரோட?
ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட திமுக குடும்ப நபர்கள் யாராவது ரொம்ப நெருக்கமா இருக்காங்களா?
நிறைய பேர் இருப்பாங்கங்க. திமுக குடும்ப நபர்னா இருக்கு, எல்லாரோடையும் ஆர்எஸ்எஸ் வந்து தொடர்புல இருப்பாங்க.
நபர்கள். ம் ம்
அண்ணாமலை தொடர்புல இல்லாத திமுக அமைச்சர்களே கிடையாது. எதுக்கு அண்ணாமலை தொடர்புல இருந்தாரு?
ஆ
கட்டிங் வாங்குறதுக்கு.
ஓகேண்ணே.
செந்தில்னு ஒரு ஆர்எஸ்எஸ் சீஃப் அண்ணாமலையோட சேர்ந்து அண்ணாமலை வாங்குற கட்டிங்ல கட்டிங் வாங்கிட்டார் அவர்.
ம்
அப்போ எப்படி இல்லாமல் இருக்கும்?
ம்
அவங்க இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்ன்ற அடிப்படையில் அவங்க யார் கூட ஒன்றா தொடர்பில் இருப்பாங்க, யார் கூட ஒன்றா பேசுவாங்க, எல்லாரையும் எல்லார்கிட்டையும் பேசுவாங்க.
குடும்ப உறவுகளுக்கு கூடவா? திமுக குடும்ப உறவுகிட்டே. ம் ம்
அவங்களுக்கு தீண்டாமையெல்லாம் கிடையாது.
ம்
அவங்க கெயினுக்கான தீண்டாமை என்பது அவங்களுக்கு கிடையாது. மற்றபடி அவங்க சொல்லக்கூடிய தீண்டாமை, அவங்க பிரச்சாரம் பண்ற தீண்டாமை என்பது உண்மை.
ம் ம்
ஆனால் அவங்க செயலுக்கு தீண்டாமை கிடையாது. அவங்களுக்கு ஒரு பத்து பைசா லாபம் வருது, இல்லை பத்து காசு பத்து பர்சன்ட் தொழிலுக்கு வர்றது அப்படின்றது வந்து அவங்க பார்ப்பாங்க. அதானி இங்கே துறைமுகமே கட்டியிருக்காரு வட சென்னையில். எப்படி திமுக ஆட்சியில் தொடர்பு இல்லாமலா கட்டியிருப்பார் அவர்?
ம் உங்களுக்கு தெரியுமா யார் அந்த உறவுன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
எனக்கு இல்லை,
ரொம்ப நல்லா தெளிவா இருக்கீங்களே.
தெளிவாக இல்லை, எனக்கு தெரியாது. இப்போ கனிமொழி போயிட்டு வந்தாங்க, அவங்கள கூட சொல்லுவீங்க.
ம்
அது சொல்ல அது ஒரு ஒரு ஈவெண்ட், அவ்வளோதான்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் அந்தம்மா ஸ்டாலினோட தான் நிற்கிறாங்க, திமுகவோட தான் நிற்கிறாங்க. நேற்று கூட கலைஞர் நினைவு நாள் ஊர்வலத்தில் நடந்தே போனாங்க.
ம்
அது சொல்ல முடியாது.
ரொம்ப நன்றிண்ணே. நன்றிண்ணே.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.